அம்பால சொல்றார் என்னென்ன நாமங்கள் அந்த அம்பிகைக்கு உண்டு. மதியின் வெண்தோடு சூடும் சென்னி நுதல் கிழுத்து விழுத்த இமயா நாட்டத்து பவழவாய்ச்சி தவளவாய் நகைச்சி நஞ்சையுண்டு கருத்த கண்டி. நஞ்சையுண்டது பரமசிவன் தான். ஆனா துர்க்கைய சொல்றார் நஞ்சையுண்டு கருத்த கண்டி. ஏன்னாக்க பரமசிவனுக்கு சக்தியாக இருந்து வார்ஷடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதமென் சென்னியதே அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்றாரே. அது போல பரமசிவன் நஞ்சையுண்டு நிலைத்ததற்கு காரணம் பராசக்தியினான துர்க்கையினுடைய அருளே அப்படிங்கிறத நமக்கு சொல்லி இருக்கா. அதைத்தான் நஞ்சையுண்டு கருத்த கண்டி வெஞ்சினத்து அரவு நான் பூட்டி நெடுமலை வளைத்தோள் மகாமேரு மலையை வளைத்து முப்புறங்களை எரித்தவன் பரமேஸ்வரன். அப்படி வளைப்ப வளைக்கக்கூடிய பரமசிவனுக்கு சக்தியாக இருந்தவள் பராசக்தியான் அம்பிகை.
பாரெங்கிலும் நம் பண்பாட்டை கொண்டு செல்லும் Vilakkukadai.